அமித்ஷா அவர்கள் வந்து பரபரப்பான ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வழக்கமாக அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுக்கறதுங்கிறது தேர்தல் நேரத்தில் கொடுப்பார்.
ம்
இப்போ எதை மடை மாற்றுவதற்கு ஏன் என்னை கூப்பிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாருங்கிறதே முதல்ல நம்ம கேள்வியாக கேட்கணும். அதில் ஒரு பேசியிருக்க விஷயமெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் வெடிச்சு வெளியே வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு பேசியிருக்கிறாருங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்
முதலாவதாக நம்ம முதலமைச்சர்கள் பதவி நீக்க தீர்மானத்துக்கு காங்கிரஸ் எங்களுக்கு ஆதரவளிக்குங்கிறாரு.
ஆ
இப்போ காங்கிரஸ் கட்சி என்ன பிஜேபியோட இணைக்க போகிறாங்களா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதில் உள்நோக்கம் இருக்குது, பின்னாடி விஷயங்கள் இருக்குது, நம்ம அது வருவோம். அடுத்தது ஜெகதீப் தன்கர், அவர் வந்து ஒரு மாசமாக ஆளை காணோம், எங்கன்னு காணவில்லைன்னு சுவரொட்டி போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவரை பற்றி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சும்மா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவரெல்லாம் இருப்பார் நல்லபடியா அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் அதை உள்ளே எடுத்து அந்த பிரச்சனையை மேலும் எரியிற நெருப்பில் தெரிஞ்சே எண்ணெயை வார்த்திருக்கிறார். இப்போ என்னன்னா இந்த ரெண்டு விஷயம் விவாதமாகணும். இதை விட்டுட்டு எஸ்ஐஆர் பீகார் எதிர்கட்சிகள் ஒன்று கூடுவது இது வரக்கூடாதுங்கிறதுக்காக திடீர்னு ஏன் இந்நேரத்துக்கு ஏஎன்ஐ கூப்பிட்டு ஒரு பேட்டி கொடுக்கணுங்கிற கேள்வி வருது.
ஆ
ஸ்மிதா பிரகாஷ் அவர்களோ ஏஎன்ஐயோ இன்னைக்கு எப்படி பாஜகவினுடைய குரலாக நிற்கிறாங்கிறது தனி விவாதம். ஆனால் திடீர்னு அவங்கள கூப்பிட்டு பேசி இன்னைக்கு ஏஎன்ஐயோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா ஊடகங்களுமே சேட்டலைட் மீடியாவுக்குமே ஏஎன்ஐ தான் நியூஸ் ஏஜென்சியாக இருந்து செய்திகளை கொடுப்பாங்க. ஸோ அந்த வீடியோ ஃபுட்டேஜஸை எடுத்து எல்லாரும் இந்தியா முழுக்க இன்னைக்கு அமித்ஷாவினுடைய பேச்சு தான் விவாதமாக பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்காகவே இந்த பேட்டியை கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம நேரடியாக அந்த மசோதாவை நோக்கி வந்தோம் அப்படின்னா, அந்த மசோதா முதலமைச்சர்களை இது பண்ணணும் அப்படின்னா அவர் என்ன கேட்குறாரு, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் பதவியில் இருக்கலாமா அப்படின்லாம் கேட்டு கொந்தளிக்கிறாரு. அரசியலுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடாதுங்கிற நிலைமைக்கெல்லாம் அதில் அழுத்தமாக பேசுகிறாப்புல. குஜராத்தில் அங்கே இனப்படுகொலை அப்படிங்கிற அளவுக்கு இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் நடந்த போது அதுக்கு பிறகு கைதாகி அவர் ஜெயிலுக்குள்ளே இருந்தார்.
ம்
அந்த காலகட்டம்ங்கிறது அதுக்கு பிறகு அவர் வெளியில் வந்த பிறகு முழுமையாக அவர் விடுவிக்கப்படுகிற வரை கட்சி பொறுப்பிலிருந்தும் இந்த பொறுப்பில் இருந்தும் அவரை விலக்கி வச்சிருந்ததா பாஜகங்கிற கேள்வி இருக்கு. ஒரு கட்சி ரீதியாக அதாவது தார்மீக ரீதியாக அவங்க பேசுகிறாங்களாம், குற்றம் சாட்டப்பட்டவர் ஜெயிலில் இருக்கும் போது எப்படி கையெழுத்து போடுறது அப்படின்னு.
எப்படி இருக்கலாம்?
நம்ம கேட்கக்கூடியது உங்கள் அரசுக்கு அந்த முழுமையான கேப்பபிலிட்டி, உங்களுக்கு திறன் இருந்ததுன்னா அவர் குற்றவாளின்னு வேகமாக வழக்கு நடத்தி நிரூபிச்சிட்டீங்க, குற்றவாளின்னு நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு தேர்தலில் 6 வருஷம் போட்டியிட முடியாமல் இருக்குன்னு ஏற்கனவே சட்டம் இருக்கு. குற்றம் சாட்டு, குற்றச்சாட்டு அவ்வளோதான். நாளைக்கு விடுவிக்கப்பட்டால் என்ன பண்ணுவீங்க? அவருடைய பதவி நீங்கள் பிடுங்கிடுறீங்க, 10 வருஷம் 15 வருஷம் கூட ஆகலாம். இந்த பாருங்க, இன்னைக்கு பிரதமரோட கல்வி டிகிரி சர்டிஃபிகேட்டை குடுன்னு ஒரு உத்தரவை வந்து தகவல் ஆணைய தரப்புல இருந்து போடுறாங்க. அதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு கேஸ் போகுது. 2017 போட்டு 8 வருஷம் நடந்து இன்னைக்கு பிரதமரோட சர்டிஃபிகேட்டை கொடுக்க வேண்டாம் நீங்கள் நடத்துறீங்க. இப்போ இதே போல் ஒரு உதாரணத்துக்கு ஒரு முதலமைச்சரை தூக்கி உள்ளே வைக்கிறீங்க. நீங்கள் குற்றம் சாட்டி அவர் பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சுட்டாருன்னு உள்ள தூக்கி வைக்கிறீங்க. 30 நாள் கழித்து அவரை பதவியை பிடுங்கிடுறீங்க. அதுக்கு பிறகு அவர் வெளியில் பெயில் கிடைக்குது, கிடைக்கலன்னு போயிடுறாரு. 8 வருஷம் கழிச்சு அவரை விடுதலை பண்ணிடுறாங்க. நான் இந்த 8 வருஷம் அவருக்கு அரசியலை காலி பண்ணதுங்கிறது உங்களுடைய திட்டமிட்ட உள்நோக்கமா இல்லையா? உங்களுக்கு முடியும் அப்படின்னா அரசியல் ரீதியாக அதற்கான வல்லமை இருந்ததுன்னா குற்றவாளி நிரூபிங்க. டெய்லி விசாரணைக்கு உங்களால் போட முடியும். நீங்கள் எதிர்நிலையில் சிபிஐயோ இடியோ ஐடியோ யாரை கூப்பிடுறீங்களோ கூப்பிட்டு வந்துட்டு தினசரி வழக்கு விசாரணைன்னு உங்களால் போட்டு ஆர்டரை வாங்கிட்டு டெய்லியே வர வச்சு விசாரணை நடத்தி முடிச்சு உங்களால் தீர்ப்பை வாங்க முடியுமானா முடியும். நிரூபிக்கப்படாமல் குற்றச்சாட்டுக்காகவே பதவி விலகணுங்கிறது பதவி விலகணும் இல்லை, பதவி விட்டு விலக்கிடலாம். அந்த அதிகாரத்தை கொண்டு போய் நாங்கள் குடியரசுத் தலைவருக்கும் இவருக்கும் கொடுப்போம், ஆளுநருக்கும் கொடுப்போம் அப்படின்னா இதெல்லாம் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு நேரடி எதிரானது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
அப்படிங்கிறது தான்.
இதுல வேற பிரதமர் மோடி மாதிரி யாராவது இருக்க முடியுமா? என்ன பதவி நீக்கணும் நீக்க முடியும்னு அவரே ஒரு மசோதா கொண்டு வராருன்னா, தன்னை பதவி நீக்குவதற்கான ஒரு மசோதாவை தானே கொண்டு வருகிற தானே தலைவர் மோடிஜி தான் அப்படின்னு அதுல வேற எதுக போனையா பேசி
இது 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 மிகப்பெரிய நகைச்சுவையா இருக்கே.
பிரதமரின் மீது நீங்க எஃப்ஐஆரே போட முடியாதுங்க. அது 1008 ப்ரொசீஜர் இருக்கு. நீங்க எடுத்துக்கிட்டு போய் இங்க லோக்சபான்னும் போது சாதாரண எம்எல்ஏ எம்பிஸ்க்கே நீங்க ஸ்பீக்கர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் ஒரு மாதிரி இருக்கு. கைதுக்கு அந்த அளவுக்கு போகணும். எஃப்ஐஆர் போடுறதுக்கு நீங்க ஏறத்தாழ குடியரசுத் தலைவர் வரைக்கும் போயிட்டு அந்த படிகளில் ஏறி போயிட்டு வரணும். போனாலும் போடுறதுக்கு ஃபைல் பண்ணுறதுக்கு அவங்க சாங்ஷன் கொடுப்பாங்களாங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. குடியரசுத் தலைவர் அவங்களா கொடுக்க முடியாது. அதை திரும்ப பிரதமர் தலைமையிலான கேபினெட்டுக்கிட்ட கேட்கணும். சார் உங்க மேலே கேஸ் போடணும்னு கேட்டிருக்காங்க சார், எப்படி ஒப்புதல் கொடுக்கலாமா கூடாதா சார் அவர்கிட்ட கேட்டுட்டு அவர் மேலே வழக்கு போட அவரே ஓகே சொல்லுவார்.
அவர் தான் முடிவு பண்ணணும். பரவாயில்ல பரவாயில்ல.
அதெல்லாம் இந்த பில்லு நடக்காதுன்னு பிரதமருக்கும் தெரியும். அதை விட முக்கியம், அவருக்கு கீழே இருக்கிற சிபிஐயோ இடியோ அவரை கைது பண்ண முடியுமா? முதல்ல அவருக்கு கீழே அவர் நினைக்கிற ஆள் தான் அதில் தலைவராக இருக்கிறவர் போய் உடனடியாக உங்களை விலங்கு போட்டணும்னு போய் நிற்க போகிறாங்களா?
ஆமா ஆமா
இதெல்லாம் ஜும்லா மையல்ல அந்த வேலை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் நம்ம அதை பார்க்கணும். அதுக்கடுத்து போட்டார் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளே எங்களை ஆதரிக்க. ஏன்னா இதுக்கு 2ல 3ல 2 பங்கு ஆதரவு வேணும், 2/3 மெஜாரிட்டி வேணும்.
ஆமா.
பிஜேபியோட கூட்டணிக்கு அது கிடையாது. ஏன்னா 369 எம்பிக்களினுடைய ஆதரவு வேணும். இங்கே கூட்டணியோட சேர்த்து 293 தான் இருக்கிறாங்க. ஏறத்தாழ 75 77 எம்பிக்கள் துண்டு விழுது, அது வரப்போகிறது இல்லை.
ம் ம்
ஆனாலும் இதை கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு இதுக்குள்ளேயே விவாதமாக இருக்கட்டும். பீகாரில் பீகாரில் செய்யப்பட்ட தேர்தல் முறைகேடுகளோ, ஓட்டு திருட்டோ, எஸ்ஐஆரோ, மோடிஜி தொகுதியை எடுத்து அங்கே காங்கிரஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு மடத்தில் சாமியாருக்கு 50 பிள்ளை அவங்களே கணக்கு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் லாண்ட்ரி போன்றவர்கள் களத்துக்கு போய் பீகாரில் நீக்கப்பட்டது, அந்த பேட்டர்ன் சேர்க்கப்பட்டது, அதை தனியாக ஆய்வு பண்ணுறாங்க. ஃப்ரண்ட் லைன், ஹிந்துவோட ஃப்ரண்ட் லைனில் அவங்க ஒரு டீட்டெயில்டு ரிசர்ச் ஆர்டிகல் போட்டுருக்குறாங்க. மகாராஷ்டிராவில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சி பெருவெற்றி பெறுகிறது.
ம்
இதுக்கு அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தல் 4 மாதம் கேப்பில் இவங்க பல வேலைகள் பண்ணுறாங்கல்ல. இது நடக்கும்போது இந்த 4 மாதம் சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே அங்கே இருக்கக்கூடிய இரண்டாவது வந்தவர் எலெக்ஷனில் ரெண்டாவது வந்தார். பட் அதுக்கு முன்னாடியே அவருக்கு தகவல் போது இங்கே எக்குத்தப்பா ஆட்களை சேர்க்குறாங்கன்னு அவர் உட்காந்து கிராஸ் செக் பண்ணி எடுக்கிறாரு.
ம்
எடுத்தா ஏறத்தாழ 80,000 பேரை அந்த தொகுதிக்கு அந்த ஊருக்கு சம்மந்தமே இல்லாத ஆளை சேர்த்துருக்கிறான், இருக்கிறவனுக்கே 4 முறை கொடுத்துருக்கான்னு அவர் கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட எடுத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு போய் புகார் கொடுக்குறாரு.
ம் ஆ
எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு.
முன்னால மகாராஷ்டிரால.
ஆமா, மகாராஷ்டிரால தேர்தல் ஆணையம் அதை கண்டுக்கல, வாங்கி மனுவா போட்டுட்டு பாக்குறவங்கன்னுட்டாங்க. அடுத்தது வேற ஒரு தரப்புல இருந்து தேர்தலுக்கு போகும்போது தேர்தல் தேதி அறிவிச்சாச்சுப்பா, இதுக்கப்புறம் இப்போ இதை கொண்டு வந்தீங்கன்னா பார்க்க முடியாது, தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் என்னன்னு விசாரிக்க உத்தரவிடுறோம்னு தள்ளி விட்டுட்டாங்க.
ம் ம்
அப்போ அந்த சேர்க்கப்பட்ட அந்த ஒரு மாவட்டத்தில் சேர்க்கப்பட்ட 80,000 பேர், அதில் குறிப்பிட்ட அவருடைய தொகுதியில் 28,000 பேர் வரைக்கும் சேர்த்தது, இவங்களை வச்சு சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லி தேர்தல் ஆணையம் கண்டுக்கலன்னு இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இங்கே மகாராஷ்டிராவில் தொடங்கி இந்த பக்கம் பிரதமருடைய உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய வாரணாசி தொகுதியில் தொடங்கி பீகாரில் இப்போ செஞ்சிருக்கிற எஸ்ஐஆர்ல செஞ்சிருக்கிற திருட்டுத்தனம் இவ்வளவும் தகிடு தத்தங்கள் வெளியில வந்துகிட்டு இருக்கு.
ம் வாரணாசி.
இது மொத்தத்தையும் திசை திருப்புவதற்கு யாரை வேணாலும் நாங்கள் தூக்கி ஜெயிலில் வைப்போம். இது ரொம்ப பரபரப்பாக போச்சுன்னா யாராவது ஒரு ஆளை கைது பண்ணி உள்ள வச்சு திரும்ப மடை மாற்றுகிற இடத்துக்கு கூட போகலாம். இப்போ என்னன்னா இந்த சட்டம் நிறைவேற போறது இல்லைங்கிறது தனி. ஆனால் ஒரு முன்னோட்டமாக நாங்கள் வேணா 3 நாள் ஜியவே உள்ள வச்சு காட்டுறோம்னு வேணா மடை மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா 3 நாள் உள்ள வச்சுட்டு பாருங்க, 3 நாள் உள்ள வச்சுட்டு வெளில வந்துட்டாரு, அதனால பதவி போகலன்னு கூட சொல்லணும்னா அவங்க சொல்லலாம்.
இல்ல, அது வேற இவங்க கையில.
ஆனால் அதை அவங்க யாரையும் தொடமாட்டாங்கிறது தான் முக்கியமானது. இது இப்படி வரும்னு தெரிஞ்சிருந்தா அல்லது அவர்களுக்கு எதிராக அது போகும்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல காலியாக போகிறது சந்திரபாபு நாயுடு தான். சந்திரபாபு நாயுடுல தொடங்கி பிஜேபியிலே 3 சீஃப் மினிஸ்டர்ஸ் மேலே கைது செய்து உள்ள 30 நாள் பெயில் இல்லாமல் வைக்கிறதுக்கான வழக்குகள் இருக்கு. மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அதில் இருக்கிறாரு.
ம்
அதே போல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா, ஒடிசால இப்போ புதிய முதலமைச்சராக வந்திருக்கக்கூடிய திரு மாஜி அவர்கள், இவங்க இந்த மாதிரி பல பேருக்கு மேலே அவங்க கட்சியிலே இருக்கு, மத்திய அமைச்சர்கள் வழக்கு இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது அவங்கள அவங்களே உள்ள தூக்கி நிச்சயமா வைக்க மாட்டாங்கிற தைரியத்துல இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏற்கனவே இவங்க எல்லாம் அந்த வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்து வச்சிருக்கக்கூடிய ஆட்கள்.
அந்த முதலமைச்சர்கள் வேற தனி.
ம்
என்னன்னா அப்படி பாஜகவோட வாஷிங் மிஷின் பயங்கரமான வாஷிங் மிஷின்.
ம்
காங்கிரஸ்ல இவங்கெல்லாம் ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு அமித்ஷா போய் ஒரு புக்கு ரிலீஸ் பண்றாரு அசாமில் 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அன்னைக்கு காங்கிரஸுடைய மிக மூத்த அமைச்சராக இருந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா இங்க பூரா பேருக்கும் குழா போட்டு தண்ணி கொடுக்குறேன்னு ஊழல் பண்ணிட்டாருன்னு புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு ஜெயிச்ச பிறகு அவர் பிஜேபிக்கு வந்ததும் அவர் அமைச்சராக்கி இன்னைக்கு முதலமைச்சராக்கிட்டாங்க. அவர் மேல இருந்த கேஸை பூரா அவர் சிஎம்மா இருக்கும்போது வச்சிருப்பாரா? அந்த ஊழல் குற்றச்சாட்டு போனது வந்ததெல்லாம் ஜி அவர் ரொம்ப பரிதாபமா இருக்காரு, வந்து போற செலவே ஆட்டோல தான் வந்து போயிட்டு இருக்காருங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போலீஸ் போட்டு வழக்க போறா முடிய உரந்தள்ளிட்டாங்க. எந்த அளவுக்கு போச்சுன்னா, வேற கட்சியிலேருந்து வந்துக்கிறாரு, காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி வந்திருக்கிறாரு. முதல் முறை டென்யூருக்கு அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது டென்யூருக்கு அவரை சிஎம் ஆக்கணும்னு ஆரம்பத்திலிருந்தே பிஜேபியில் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வளர்ந்து வந்த, குழந்தையா இருந்தே ஆர்எஸ்எஸ்ல வளர்ந்த அவங்களுடைய 5 ஆண்டு நிறைவு செய்த முதலமைச்சரை மத்திய அமைச்சராக்கிட்டு முதலமைச்சர் பதவியை காலியாக்கி இவரை கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறாங்க.
இந்த
சர்பானந்த சோனோவால் இன்னைக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் அமைச்சரவையில் ரெண்டாவது முறையும் மோடி அமைச்சரவையில் அமைச்சராக இருக்காரு. அவர் இப்படி ஒரு அமைச்சர் இருக்காருங்கிறதே பலருக்கும் தெரியாது. அங்கே முதலமைச்சராக இருந்திருந்தா அந்த பார்வை, அந்த டென்யூர் அங்கே இருக்கிறது வேற. அப்போ நீங்கள் சொன்ன 70,000 கோடிங்கிறது ஊழல்ல இந்த பக்கம் வச்சிங்க, எங்கே கொண்டு போய் மகாராஷ்டிராவில் அஜித் பவார் மேலே வச்சாங்க. மோடிஜி போய் பேசுறாரு, 70,000 கோடி ஊழல், நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் பாய்ச்சறன்னு பணத்தை பூரா தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்கன்னு. அவர் கட்சியை உடச்சிக்கிட்டு அவங்க சித்தப்பா பெரியப்பாட்டிருந்து உடைச்சிட்டு வந்த உடனே சித்தப்பாட்டை கூட சேர்த்து ஒரு துறையில தண்ணி பாய்ச்சறதுலயே அவர் அவ்வளோ ஊழல் பண்ணார். அவர்கிட்ட போய் நிதித்துறையை தூக்கி கொடுக்குறாங்க. நீங்க நிதித்துறையை வச்சுக்கிட்டு இன்னும் பல்கா
இல்ல, யாரு களவு பண்ணுவாங்களோ அவங்கள வந்து பெருமைப்படுத்துறது.
The best அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து அப்கிரேடு பண்ணி அவர்கிட்ட கொடுத்ததுங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமா
இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்த்து ஊழல் ஒழிச்சுன்னா முதல்ல இவங்களெல்லாம் உள்ள தூக்கி போனால் இந்த 10-12 ஆண்டுகளில் பாஜகவில் இருக்கிற ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருந்த அல்லது நீங்களே ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன எத்தனை பேர் மீது இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இன்னும் 1008 அமைப்பு வச்சிருக்கிறீங்களே, எத்தனை பாஞ்சுது அப்படின்னு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அமித்ஷாஜிலாம் சொன்னாங்கன்னா நமக்கு தெரியும். அப்போ உங்கள் ஊழல் ஒழிப்பு எதிர்ப்பு லட்சணங்கிறது இவ்வளவுதான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இது மொத்தமும் எதுக்குன்னா வீடு வீடாக போயிட்டு இருக்கிற பிரச்சாரத்துக்கு இன்னைக்கு பிரியங்கா காந்தி ஜாயின் பண்ணுறாங்க.
ஆமா, இன்றைக்கு போறாங்க.
அடுத்து ஸ்டாலின் போறாரு, சித்தராமையா, ஏற்கனவே டி.கே. சிவகுமார் அங்கே தான் போய் இருக்காரு, ஹிமாச்சல பிரதேசத்துலேருந்து போகிறாங்க, ஹேமந்த் சோரன் போகிறாங்க, அகிலேஷ் யாதவ் வராருங்கிறதெல்லாம் மடை மாற்றுவதுங்கிறத தாண்டி இப்போ அவங்க வீடு வீடா 0ங்கிற நம்பர்ல எப்படி ஆள் இருப்பாங்க? ஒரு அப்பாவுக்கு எப்படி 50 பிள்ளைக்கு 50ம் பையனுங்களா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
ஒருத்தனுக்கு மொதல் பையனுக்கு வயசு 78, கடைசி பையனுக்கு வயசு 28. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும்னு கேட்கறது பரவுது.
அது ராசிப்படி பிறந்துரும்.
இது பரவுதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த சிக்கல்களிலிருந்து மடை மாற்றுவதற்கு, ஏன்னா இங்கே அப்படிதான் கொண்டு போய் ஒரு ரூமும் அதோட ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, இதில் 80 பேர் இருக்கிறதா சொன்னாங்க. ஏன்னா இந்த 80 பேர் அந்த வீட்டில் இல்லை. இப்போ இந்த மாதிரியான சீட்டிங் விவகாரங்கள் வெளியில் வருவது, வெடிச்சு வருவது தங்களுக்கு சிக்கல்ங்கிறதுனால அவர் அப்படி திருப்பி இருக்கிறார். திடீர்னு சம்பந்தம் இல்லாமல் ஜெகதீப் தன்கரை குறித்து கேள்வி எழுப்ப வச்சு அதுக்கு வேற இதுல நீங்க வந்து அரசியல் பண்ணாதீங்க, அவர் உடல்நலம் சரியில்லாம போயிட்டார் அப்படின்லாம் பேசுறாரு.
நம்ம கொஞ்ச நாள் பேசினாங்க, அப்புறம் விட்டுட்டாங்க. இப்போ அவரே வாலண்டியரா வந்து பேசாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு.
அதாவது எதிர்கட்சிகள் இதுல வந்து அரசியல் பண்ணாதீங்க, அவர் உடம்பு சரியில்லைன்ட்டு போயிட்டாரு, அதுல அதுக்கு மேல என்ன இருக்குங்கிற மாதிரி நீங்க இதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு பேசுறாரு. இவர் இப்ப பேசின பிறகுதான் சந்தேகம் ஜாஸ்தி ஆகுதுன்னு காங்கிரஸ் கட்சி ஜெயராம் ரமேஷ் அவர்கள், அவர் அமைதியா இருந்திருந்தாலே கேள்வியில கேட்டு அவங்க போயிருப்பாங்க, இப்போ இவர் சொன்ன பிறகுதான் என்னமோ நடந்திருக்கோ, அவரை வந்து வீட்டு சிறையிலாம் வச்சிருக்கிறாங்கிறதெல்லாம் ரொம்ப அபத்தமானதுன்னு இவர் பேசுறாரு.
ம் ம்
ஜக்தீப் தன்கரை போன்று மீடியாவை ஹேண்டில் பண்ண, மீடியாவோட பேசிக்கிட்டு இருந்த, போற இடங்கள்லாம் கூட்டம் நடத்தி அவர் பாட்டுக்கு தடா நம்ம கவர்னர் ரவிலாம் சும்மா, இவருக்கெல்லாம் மிகப்பெரிய சூப்பர் சீனியர் அவர்.
ம் ம்
இவர் எப்படி இங்கே போற இடத்துல நினைக்கிற இடத்துக்கு கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரோ அந்த மாதிரி அவர் பாட்டுக்கு போவார் வருவார். அவர் முன்னாள் நீதிபதி இது வழக்கறிஞர் வேற, மிக தேர்ந்த மூத்த வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனவருங்கிறதுனால உச்சநீதிமன்றத்தை வம்பிழுக்கிறதுன்னு இப்படியே தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு பைட்டு இப்போ அவர் ராஜினாமா பண்ணது அன்னைக்கே வெளியில வந்து செய்தியாளர்களை சந்திச்சு உடல்நலம் இல்லாதனால நான் ஓய்வு எடுக்கிறேன்னு ஒரு பைட்டை கொடுத்துட்டு போயிருந்தாருன்னா இந்த சிக்கலே இல்லை. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு ஆர்டிஐ போட்டு கேட்குறாங்க, அவர் உங்களை எப்போ சந்திச்ச, இந்த மாதிரி உங்களை சந்திக்கணும்னு நேரம் கேட்டாரா, ராஜினாமா கடிதத்தை எத்தனை மணிக்கு கொடுத்தாரு, குடியரசுத் தலைவர் மாளிகையில் அதை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நேரம் அந்த ஆவணங்கள் இருக்கானா, அப்படி எந்த ஆவணமும் எங்ககிட்ட இல்லைன்னு குடியரசுத் தலைவரினுடைய செயலகம் சொல்லுகிறது.
ஆ ஆ
அதுல அடுத்த கேள்வி கேட்குறாங்க, அவருடைய இது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவர் ராஜினாமா கடிதம் கொடுக்குறாரு, நீங்கள் பரிசீலனை பண்ணியிருப்பீங்க, மத்திய அரசுக்கு போயிருக்கோம், அது பெறப்பட்ட நேரம் அனுப்பப்பட்ட நேரம் மத்திய அரசு என்ன பதில் சொன்னாங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் இது தொடர்பாக சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கு, கெசட் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க அரசு இதழில், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு போடுறாங்க.
ம் ம்
இதுதான் பதில். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் ஆர்டிஐயில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்ட பதில். பதிலில் வந்து ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் போட்டு வாங்குறாரு, அதை ரிலீஸ் பண்ணுறாரு. அப்போ இங்கே என்ன கான்ஸ்பிரசி எழுப்புறாங்கன்னா, அந்த ராஜினாமா கடிதம் ஜெகதீப் தன்கரால் தான் எழுதப்பட்டதா, அவர் தான் எழுதி கொடுத்தாருன்னா வெளியில் வந்து ப்ரெஸ்ஸை சந்திக்க வேண்டாம், யாராவது ஒரு வீடியோ போட்டு கூட உடல்நலம் ரொம்ப நலிவுற்று இருக்கு, நான் எனக்கு ஓய்வு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு போயிருந்தா பரவாயில்ல.
ம் ம்
வழக்கமாக நம்ம மோடிஜி துணை குடியரசுத் தலைவராக இருந்த காங்கிரஸால் தேர்ந்தெடுக்கப்பட்ட
ம்
அவங்க ரிட்டையர் ஆகி போகிற காலகட்டத்திலேயே கண்ணீர் விட்டு அழுதாப்புல மோடிஜி, இப்படி ஒரு தலைவரை நம்ம பார்க்க முடியுமா, துணை குடியரசுத் தலைவராக இருந்திருக்காப்புல ஹமீத் அன்சாரி நினைக்கிறேன், இல்லை அவருக்கு அடுத்தது ஜம்மு காஷ்மீரில் ஒருத்தர் போய் கட்சி ஆரம்பிச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அவருக்கு இவர் கண்ணீர் விட்டார் காங்கிரஸ்காரருக்கு. அவர் அப்புறம் வெளியில போய் காங்கிரஸை திட்டிட்டு தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு போனாரு. இப்போ ஒரு அங்கே ஜம்மு காஷ்மீர்ல என்னவா இருக்காருன்னு தெரியல.
காங்கிரஸ்காரர் துணை குடியரசுத் தலைவருக்கே கண்ணீர் விட்டு ஜி அழுதாரு. நீங்க உருவாக்கி வச்ச பிடிச்சி வச்ச உங்களுடைய குரலா ஒழிச்சவருக்கு கூப்பிட்டு ஒரு சால்வையை போத்தி ஒரு போட்டோ பொக்கேவை கொடுத்து உடம்ப பார்த்துக்குங்க ஜின்ட்டு வர வேண்டியதுதானே.
ஆமா.
போட்டோ ஆப் எடுத்து வெளியிட்டு இருக்கலாம்ல, நீங்க அதை கூட பண்ணல. அப்ப அவர் எங்க இருக்கிறாருங்கிற கேள்வியும் இந்த ஒரு மாதமாக அவருடைய வேர் அபவுட்ஸ் தெரியல, எங்க இருக்கார், எங்க போனார், வந்தார், எதுவும் தெரியலன்னா இந்த நிலை எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடியது இந்த நிலை நாளைக்கு யாருக்கு வேணாலும் வரலாம். குறிப்பாக சிபி ராதாகிருஷ்ணன் கவனமா இருக்கணும்னெல்லாம் சு வெங்கடேசன் போன்றவர்கள் அவருக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்கக்கூடிய சூழலெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இது எல்லாம் இப்போ சம்மந்தம் இல்லாமல் ஒரு மாசமா இவங்களே கம்முன்னு இருந்தாங்கல்ல, அவரே அதை தூக்கி போடுறாருன்னா எதிர்கட்சிகள் ஓட்டு திருட்டை பற்றி பேசக்கூடாது, ஓட்டு திருட்டு தொடர்பான விஷயங்களை மக்கள் பேசுவதிலிருந்து மடை மாற்றுவதற்கு திடீர்னு வந்து அவரா இன்டர்வியூவை கொடுத்து ஓட்டி இந்தாங்க அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துறாரு.
இதை பேசுங்க நீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி.
இவங்க நோக்கம் இதுவாக இருக்கிறது. சொன்னதுலேயும் இவ்வளவு சிக்கல்கள், ஓட்ட உடைச்சல் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக தெள்ள தெளிவாக பார்க்கும்போதே தெரியக்கூடியதாக இருக்கு. அடுத்து என்னத்தை மடை மாற்ற போறாங்க, செப்டம்பர் 1 வரைக்கும் யாத்திரை இருக்கு, ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒன்று ஒன்றா எடுத்து போட போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.